அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு ஐந்து படங்கள் கொடுத்துருக்கேன். இந்த படங்கள்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஆமாம், நல்ல விஷயங்களை எதெல்லாம் நம்ம செய்யணும், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் நமக்கு ஒருத்தவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த படம் பாருங்களேன். இந்த படத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி பையன் அந்த குட்டி பொண்ணை வந்து திட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி செயல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இது வந்து குட் ஹேபிட்டே கிடையாது. அடுத்து பாருங்க, ஒரு பொண்ணு வந்து படிச்சுட்டு எழுதுகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், செய்யணும் கண்டிப்பாக. அதே போல் இவங்கள மாதிரியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக விளையாடணும். இதை வச்சு தான் நமக்கு ஒரு பாடலாக அழகாக கூறியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா, இவங்கள எல்லாருக்குமே தெரியும். யார் இவங்க? ஆமாம், இவங்க வந்து தலையில் என்ன போட்டிருக்காங்க? முண்டாசு. முண்டாசு கவிஞர் அப்படின்னு இவங்கள சொல்லுவாங்க. இவங்களோட இன்னொரு பெயர் என்னது? ஆமாம், இவங்கள எல்லாருமே வந்து ஆசையாக என்ன பண்ணுவாங்கன்னா பாரதி பாரதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவளுடைய பெயர் என்ன பெயர்? மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர்தான் உங்களுக்காக ஒரு அழகான ஒரு பாடலை கொடுத்துருக்காரு. நாம் அந்த பாடலை பார்க்கலாமா இப்போ? ரெடியா எல்லாரும்? ஓகே. அந்த பாடல் தான் ஓடி விளையாடு பாப்பா. இந்த பாடலை எழுதினது யாரு? இவர்தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் உங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை தான் நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்லி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி இவரை பற்றி நாம் வந்து பார்த்துடலாம். ரெடியா எல்லாருமே? ஓகே. ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலின் ஆசிரியர் யார்? மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் வந்து உங்களுக்காக நிறைய பாடல்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எழுதியிருக்காங்க. முக்கியமாக நமக்கு இந்த பாடலில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் யார் கூடயும் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது, எல்லாரு கூடயும் ஒற்றுமையாக விளையாடணும். அதே போல் காலையில் எழுந்து படிக்கணும், சாயங்கால நேரத்தில் மாலை நேரத்தில் விளையாடுறது, அதுவும் எல்லார் கூடயும் ஒற்றுமையாக விளையாடணும். யாரையும் திட்டக்கூடாது, சண்டை போடக்கூடாது, யார் கூடயும் என்ன பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. அந்த மாதிரி தான் நமக்கு இந்த பாடல் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்திருக்கார். அவர் செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இறந்திருக்கார். இவரை பற்றி நம்ம வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் தான் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, இவர் இந்த முண்டாசு போட்டிருக்கிறதுனால இவரை வந்து முண்டாசு கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிறப்பு பெயர் என்னென்னா மகாகவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள்லாம் சொல்லி அவரை வந்து அழைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மீது அவர் அதிகம் பற்று கொண்டவர். தாய்மொழி மீது அதிகமான பற்று கொண்டவர். அதே போல் நீங்களும் என்ன பண்ணணும், தமிழ் வந்து நல்லா கற்றுக்கணும். இந்த பாடல் வந்து நமக்கு எதிலிருந்து வந்திருக்கு அப்படின்னா பாரதியார் பல்வகை பாடல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து பாப்பா பாடல்கள் உள்ள நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற பாடலை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் வந்து அந்த பாடலை பற்றி நம்ம பார்க்கலாமா? இப்போது இப்போ நான் உங்களுக்கு அந்த பாடலை தான் சொல்ல போகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, இதில் நமக்கு நான் உங்களுக்கு படமாக கொடுத்துருக்கேன், கவனிங்க. அதுக்கப்புறம் அதோட அதுக்கான லைன்ஸையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கவனிங்க. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. வையாதே அப்படின்னா திட்டக்கூடாது, யார் கூடயும் சண்டையும் போடக்கூடாது, திட்டவும் கூடாது. அதுதான் நமக்கு வந்து பாரதியார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எல்லாருமே ஒற்றுமையாக விளையாடணும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. கூடி விளையாடு பாப்பா, அதுதான் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக விளையாடணும், யார் கூடயும் சண்டை போடக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த வரிகள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. காலையில் எழுந்த உடனே படிக்கணும், மாலை கொஞ்ச நேரம் நம்ம என்ன பண்ணணும்னா விளையாடணும். அதுதான் நமக்கு வந்து இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்காங்க. குட்டி பசங்களாகிய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மா அப்பா பேச்சை கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனித்து அவங்க சொல்கிற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அதை தான் நமக்கு இந்த பாடல் மூலமாக பாரதியார் ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காங்க. அதாவது விளையாடுறது தப்பு கிடையாது, விளையாடவும் செய்யணும், அதே டைமில் நம்ம படிக்கவும் செய்யணும். விளையாடுறதுங்கிறது வந்து நம்ம மொபைல் ஃபோனில் கேம் விளையாடுறது அதெல்லாம் கிடையாது. நாம் வெளியில் ஃபிசிக்கலாக போய் நம்ம என்ன பண்ணணும், வெளியில் போயிட்டு வியர்வை சிந்த நம்ம வந்து என்ன பண்ணணும், விளையாடணும். அதுக்கு பேர் தான் விளையாட்டு. நம்ம வீட்டு உள்ளேயே உட்காந்து மொபைலில் விளையாடுறதுக்கு பேர் விளையாட்டு கிடையாது. சரியா? இந்த இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த பாடலை தான் உங்களுடைய புத்தகத்தில் இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு இப்போது சொல்லி காட்ட போகிறேன். பாருங்க, ஓடி விளையாடு பாப்பா. ஃபர்ஸ்ட் லைன் பார்க்கலாமா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். இந்த நான்கு வரிகள் மூலமாக பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருமே வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது இல்லை, எல்லாருமே சமம்தான் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த நான்கு வரிகளில் சொல்லியிருக்காங்க. நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நாம் எல்லாருமே எதுக்காக நம்ம யூனிஃபார்ம் போட்டு வரோம் ஒரே மாதிரி? ஆமாம், யாருமே வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நாம் போட்டுட்டு வர்றோம். ஸோ இருக்கிறதுலே அன்பு நிறைய உடையவர்கள் தான் இருக்கிறவங்களை விட மேலோர், உயர்ந்தவர்கள்னு பாரதியார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நான் இந்த பாடலை மறுபடியும் உங்களுக்கு நான் வந்து சொல்லி காட்டுறேன் பாருங்கள். என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். இந்த பாடலை எழுதினது யாரு? ஆமா, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அதுதான் நமக்கு இந்த பாடல் மூலமா சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சதா?
இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சியை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு அனுப்பக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.